Welcome viewers, நான் உங்கள் கார்த்திக்.
அண்ணே வணக்கண்ணே.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காங்கிரஸோட அரசியலை நார் நாராக கிழிக்க போகிறோம். அதாவது Congress roast. Welcome to the Congress roast. So Congress வந்து எப்படிப்பட்ட கட்சினா, இந்தியாவிலேயே பாஜகக்கு அடுத்து ரொம்ப பெரிய கட்சி காங்கிரஸ் தான்.
ஆஹா.
பாஜகவோட ரொம்ப பாரம்பரியம் கொண்ட கட்சியும் காங்கிரஸ் தான். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பண்ணுறது ஃபுல்லாக வேண்டாத வேலை தான் பண்ணுவாங்க. அதனால தான் உச்சத்தில் இருந்த காங்கிரஸ் இப்போ நடு ரோட்டில் நிற்கிறாங்க. அதுவும் தமிழ்நாட்டு காங்கிரஸ்காரங்களை பற்றி சொல்லவே வேண்டாம், அவங்க பண்ணுற அலப்பறெல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ஸோ இன்னைக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கங்கிறத பார்க்கலாம். தமிழ்நாட்டோட ரெண்டு முக்கியமான பேப்பர், அதில் வந்து தலைப்பு செய்தியாக காங்கிரஸை பற்றி தான் வந்திருக்கு. அந்த தலைப்பு செய்தி என்னன்னு பாருங்கள். 1 2 இந்த ரெண்டுமே தலைப்பு செய்தியாக வர அளவுக்கு முக்கியமானு கேட்டால் கிடையாது,
தோத்துக்கிட்டே இருக்கியேடா.
ஆனால் வந்திருக்கு. காரணம், இது அரசியல் டைம், டிஎம்கே அண்டு காங்கிரஸ் கூட்டணிக்கு எதிரான ஒரு செய்தி அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு இதுக்கு பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கி.
ஆஹா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
தினமலரில் டைட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, திருப்பி அடிப்போம், திமுக மரியாதை கொடுக்கவில்லை என்றால் மாணிக்கம் தாகூர் ஆவேசம், 5000 கொடுத்தது வெற்றிக்கு உதவாது, இரு கட்சிகளிடையே நாளுக்கு நாள் அதிகரிக்கும் மோதல். தினத்தந்தியோட டைட்டில் எப்படி இருக்குன்னா, கூடுதல் தொகுதி வேண்டும், ஆட்சியில் பங்கு கட்டாயம், திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கும் காங்கிரஸ். இதுதான் டைட்டில். இது வந்து எங்கே நடந்த ஈவெண்ட்னா, மதுரையில் ஒரு மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம், அதில் ஒரு சில தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்காங்க. அந்த விஷயம் வந்து தலைப்பு செய்தியாக வந்திருக்கு. அப்போ வந்து காங்கிரஸ் தன்னை வந்து யோசிக்கணும், நம்ம வந்து ஒரு அலைன்ஸில் இருக்கிறோம், ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய அலைன்ஸ் அண்டு ஒரு லாஸ்ட்டு 5 இயர்ஸாக நிறைய வெற்றிகளை குவிச்ச ஒரு அலைன்ஸு. தேசிய அளவில் இந்த அலைன்ஸ் டிஎம்கே காங்கிரஸ் அலைன்ஸுங்கிறது ரொம்ப பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் உள்ள அலைன்ஸாக இருக்குது. அந்த அலைன்ஸை கெடுக்கிற மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. அப்படி கெடுத்தா என்னென்ன பிரச்சனை வரும்? நம்ம லோக்கலாக ஜெயிக்க முடியாது, நேஷ்னல் லெவலில் காங்கிரஸ் ஜெயிக்க முடியாது, நம்ம தலைவர் ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆக முடியாது, இவ்வளவு பிரச்சனை ஆகும். இப்போ காங்கிரஸ் டிஎம்கேவோட அலைன்ஸ் பிரேக் ஆகுதுன்னா இவ்வளவு பிரச்சனைகள் ஆகும். ஆனால் காங்கிரஸ்காரங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. குறிப்பாக மாணிக்கம் தாகூருக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. மதுரையில் உள்ள ஒரு எம்எல்ஏ ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டாராம், டிஎம்கே எம்எல்ஏ, அதுதான் பிரச்சனையா, அதுக்காக நான் வந்து கூட்டணியை குழப்பம் பண்ணிகிட்டே இருப்பேன் அப்படிங்கிறாரு. மாணிக்கம் தாகூர் யார்? காங்கிரஸோட one of the senior leader, sitting MP, 2 time MP ஆயிருக்காது. அந்த 2 வாட்டியும் டிஎம்கேவோட சப்போர்ட் இல்லைன்னா அவர் ஆயிருக்க முடியாது, அது அவருக்கே தெரியும். அப்படி இருக்கிற அவர் என்ன பண்ணணும்? டிஎம்கேக்கு லாயலாக இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அவர் கட்சிக்கு அவர் லாயலாக இருக்கணும், அவரோட டெசிக்னேஷனுக்கு அவர் லாயலாக இருக்கணும். அவரோட டெசிக்னேஷனுக்கு லாயலாக இருக்கிறதுனா என்ன அர்த்தம்?
காங்கிரஸ் டிஎம்கே அலைன்ஸ் இருக்குது. அந்த அலைன்ஸை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போய் அதை வின்னிங் பர்சன்டேஜை அதிகரிக்கிறது தான் அவர் டெசிக்னேஷனுக்கு அவர் லாயலாக இருக்குதுங்கிறது. கூட்டணியை குழப்புறது கிடையாது. அது அவருக்கு தெரியும். ஆனால் தெரிஞ்சு அதை பண்ணுறாருன்னா அவரோட உள்நோக்கத்தை நம்ம ஏன் அப்படிங்கிறத கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது. நம்ம மட்டும் இல்லை, அந்த காங்கிரஸ் தலைமையும் அந்த கேள்வி கேட்டாகணும். இப்போ டிஎம்கே விட்டு வெளியே வர்றதுங்கிறது இருக்கிறதுல ரொம்ப ஈஸியஸ்ட் வே. ஒருவேளை காங்கிரஸ் வெளியே வந்ததுனால டிஎம்கே வந்து நடுரோட்டுக்கு போகுது, ஆட்சியை இழக்குதுன்னே வச்சுக்கிட்டா கூட what is the gaining of Congress, Congress என்ன கெயின் பண்ணுது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும்ல. காங்கிரஸால் என்ன பண்ண முடியும்? இப்போ டிவிக்கே கூட போய் அலைன்ஸ் வைக்கலாம், 117 தொகுதியா 117 தொகுதியில் கண்டெஸ்ட் பண்ணலாம். என்ன பண்ணுவீங்க? அது மூலமாக நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணுவீங்க அப்படின்னு ராகுலோ டிஎம்கேவோ இல்லை உங்கள் மனசாட்சியோ கேள்வி கேட்டால் உங்கள்கிட்ட என்ன பதில் இருக்கும் சொல்லுங்கள். அது ஓப்பனாக தெளிவாக நியாயமாக பேசினா டிவிகே கூட அலைன்ஸ் வைக்கிறதுனால என்ன பெனிஃபிட்டை காங்கிரஸ் அடைஞ்சிட முடியும்? Not even getting single MLA, single MLA மட்டும் இல்லை, சிங்கிள் எந்த ஒரு தொகுதியிலையும் டெபாசிட் பெற முடியுமா அப்படிங்கிறது கூட கொஸ்டின் தான். ஸோ இது காங்கிரஸ்காரங்களுக்கு தெரியுமா, மாணிக்கம் தாகூருக்கு தெரியுமானா தெரியும். ஆனாலும் அவங்க இதை பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க தான் காங்கிரஸ்காரங்க. அவர் வந்து நிறைய அதில் தீர்மானங்கள்லாம் ரொம்ப சுவாரஸ்யமான தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்காரு. சீட்டை அதிகரிக்கணும், ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு வேண்டும் அப்படிங்கிறது. உள்ளாட்சி தேர்தலில் 30% சீட்ஸ் வந்து காங்கிரஸ்க்கு ஒதுக்கணுமா? 30% சீட்ஸ் ஒதுக்கணும்னா அப்போ 30% ஓட்டு உங்கள் கையில் இருக்கணும். ஆர்எல்ஸ் ஒரு 15% ஓட்டு இருக்கணும். எந்த அடிப்படையில் அவர் 30% சீட்டு கேட்குறாருங்கிறது தெரில. அகைன் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அந்த விஷயத்தை வந்து ரொம்ப நாளாக காங்கிரஸ் உருட்டிகிட்டே இருந்துச்சு. ஸோ ஒரு கட்சி தலைவர் வந்து அதுக்கு ஒரு பதில் சொல்லிட்டாருன்னா அந்த டாபிக் ஓவர்னு அர்த்தம். சிஎம் ஸ்டாலின் வந்து இந்தியா டுடே மாநாட்டில் பேசுறாரு, ஆட்சியில் பங்கு காங்கிரஸ் கேட்குறாங்களான்னு ஸ்டாலின் Anchor கொஸ்டின் கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இல்லை அதுக்கான வாய்ப்பு இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் அதுக்கு தயாராக இல்லை அப்படின்னு முடிச்சிட்டாரு. ஸோ அதுதான் உண்மையும் கூட. இங்கே தமிழ்நாடு மக்கள்ங்கிறது அதிமுகவா திமுகவா அப்படிங்கிற ஒரு அரசியலுக்கு பழக்கப்பட்டவங்க மோர் தென் 15 இயர்ஸ். ஸோ அவங்க வந்து இப்போ கூட்டணி ஆட்சி அப்படின்ட்டு டிஎம்கேவோ அல்லது ஏடிஎம்கேவோ அக்செப்ட் பண்ணிட்டாலே அவங்க வீக்காக இருக்காங்க அப்படிங்கிறத தான் மக்கள் புரிஞ்சுப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஓட்டு போட வேண்டாம் அப்படிங்கிறத தான் மக்கள் பார்ப்பாங்க. காங்கிரஸோ பிஜேபியோ அவங்க வந்து தமிழ்நாட்டு அமைச்சரவையில் இடம் பெறுவது தமிழ்நாட்டு மக்களோட விருப்பம் கிடையாது. ஸோ அவங்களுக்கு அந்த அக்செப்டன்ஸ் கிடையாது. அதுதான் ரியாலிட்டி. இப்போ ஒருவேளை ஸ்டாலின் அதை அக்செப்ட் பண்ணுறாருன்னா டிஎம்கே அதுக்கான விலையை கொடுக்க வேண்டியது இருக்கும். அது டிஎம்கேக்கும் தெரியும், காங்கிரஸுக்கும் தெரியும். ஆனாலும் அவங்க அந்த குழப்பம் பண்ணுறாங்க. ஏன்னா அதுதான் காங்கிரஸ். இந்திய அளவில் காங்கிரஸையும் ராகுல் காந்தியும் பல முறை பிஜேபி தலைவர்கள்லாம் மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அப்பம்லாம் வந்து காங்கிரஸ் தலைவர்களுக்கு ரத்தம் கொதிக்காது, நரம்பு புடைக்காது. தமிழ்நாட்டில் டிஎம்கேவை டிஸ்டர்ப் பண்ணோன்னா காங்கிரஸ் வந்து துள்ளி குதிச்சுட்டு வருவாங்க. ஏன்னா அதுதான் காங்கிரஸ். வேற மாணிக்கம் தாகூர் வந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு, திமுக செய்த தவறுக்காக நாங்கள் பழியை சுமந்தோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அது மேபி அவர் 2G விவகாரத்தை மறைமுகமாக சொல்கிறாரா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரில.
ஆனால் ஒரு ஆளுங்கட்சி கூட கூட்டணியில் இருக்கும்போது அந்த கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு நெகட்டிவ் நேம், கெட்ட பேர் வரும். ஆளுங்கட்சி ஒரு விஷயத்தில் சொதப்பும் போது அது டிஎம்கே அலைன்ஸ்க்கும் அந்த கெட்ட பேராக வரும். இப்போ வேங்கை வயல் இஷ்யூ நடந்ததுக்கு திருமாவளவனை தான் எல்லாரும் கடுமையாக கொஸ்டின் பண்ணுறாங்க. இன்னும் தலித்ஸ் யார் மேலேயாவது ஒரு அட்டாக் நடக்கும்போது திருமாவளவனை நோக்கி கொஸ்டின் பண்ணுது. அது வந்து திருமாவளவனுக்கு ஒரு நெருக்கடியாக தான் போகும் கண்டிப்பாக. ஆனால் அதெல்லாம் தெரிஞ்சுதான் அவங்க அலைன்ஸில் இருக்காங்க. ஒருவேளை திருமாவளவன் வந்து அப்படி ஃபீல் பண்ணால் நியாயம் இருக்குது. இப்போ நான் வந்து டிஎம்கே கூட அலைன்ஸில் இருக்கிறதுக்காக நான் நிறைய கெட்ட பேரை சந்திக்கிறேன் அப்படின்னு திருமாவளவன் சொன்னால் அதில் ஒரு புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு நியாயம் இருக்கு. ஆனால் அதை காங்கிரஸ் சொல்லும் போது தான் அது எப்படி பாஸ் உங்களால் இப்படி பேச முடியுது அப்படின்னு கேட்க தோணுது. ஏன்னா 2004 to 2014 வந்து டிஎம்கே காங்கிரஸ் அலைன்ஸ் கவர்மெண்ட் இந்தியா அளவில் இருந்துச்சு. அப்போ வந்து டிஎம்கே வந்து காங்கிரஸ் கூட இருந்ததுக்காக பட்ட பழிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். இது வந்து அரசியலாக கவனித்த எல்லாருக்கும் தெரியும். இப்போ 2019 ஈழவார் நடந்ததுக்கு டிஎம்கே ஒட்டுமொத்த பழியும் சுமக்க வேண்டியிருந்தது. ஈவன் 2G விஷயத்தில் காங்கிரஸ் கவர்மெண்ட் மிஸ்கைட் ஆகி ராங்காக அந்த கேஸை ஹேண்டில் பண்ணி ரெண்டு பேரும் அதுக்கான விலையை கொடுக்க வேண்டியதாச்சு. இன்னுமே நிறைய ஆக்ட்ஸ் அந்த டைமில் காங்கிரஸ் கொண்டு வந்ததுக்கு டிஎம்கே மேலே பழி வர ஆரம்பிச்சுது. பேரறிவாளன் ரிலீஸ் விஷயத்தில் இல்லை விடுதலை புலிகள் விவகாரத்தில் காங்கிரஸ் வந்து அடமண்டாக இருந்த விஷயங்கள் வந்து டிஎம்கேக்கு கெட்ட பேராச்சு. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் காங்கிரஸால் டிஎம்கேக்கும் கெட்ட பேர் வந்திருக்கு. ஸோ அவர் வந்து ஒரு ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி இன்னொரு ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி மேலே இந்த பழியை சொல்கிறதுங்கிறது வந்து கண்டிப்பாக அன்அக்செப்டபிள் கிடையாது. அது ஆட்சியை பிடிக்காத ஒரு கட்சி திருமாவளவனோ இல்லை கம்யூனிஸ்ட் கட்சிகளோ சொல்லலாம், உங்க கூட கூட்டணியில் இருக்கிறதுனால எங்களுக்கு கெட்ட பேர் வருதுன்னு. ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியில் இருந்த இல்லை இருக்க வாய்ப்புள்ள ஒரு காங்கிரஸ் வந்து இந்த அலிகேஷன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப முட்டாள்தனமானது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதை மீறி இப்போ மாணிக்கம் தாகூர் மாதிரி ஒரு சீனியர் லீடர் வந்து அவரோட விருப்பு வெறுப்புகளை வந்து நேரடியாக ராகுல் காந்திகிட்ட சொல்ல முடியும், இல்லை செல்வ பெருந்தகைகிட்ட சொல்ல முடியும், இல்லை ஒரு மாநில அளவிலான நிர்வாகிகள் இன்டர்னல் கூட்டத்தில் அவரோட விருப்பங்களை சொல்ல முடியும். அப்படி சொல்லும்போது தான் அது ஓகே ஓகே இல்லை இது நமக்கு இந்த டைமில் ஒத்து வரும், இல்லை இந்த டைமில் ஒத்து வராது, நம்ம அடுத்த தேர்தல் இந்த இலக்கை நோக்கி செயல்படலாம் அப்படின்னு சில விஷயத்தை எடுக்கலாம். அதுதான் வந்து ஒரு மெச்சூர்டு ஒரு பாலிடிக்ஸ் இல்லை ஒரு டீசெண்டான ஒரு கூட்டணி தர்மத்தை மதிக்கக்கூடிய ஒரு அரசியலாக இருக்க முடியும். ஆனால் வெளியே வந்து இப்படி தொடர்ந்து குடைச்சல் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன? பொதுவாக அரசியலில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஒரு அலைன்ஸ் இருக்கும்போது லக்ஷ்மண ரேகாவை தாண்டக்கூடாது அப்படிங்கிறது. இப்போ எல்லா கட்சிகளும் ஒரே கொள்கையில் இருக்க முடியாது. குறிப்பாக இப்போ உதாரணத்தில் காங்கிரஸ் அண்டு டிஎம்கே ஒரே அலைன்ஸில் இருக்காங்க. காங்கிரஸ் பொருளாதார EWS ரிசர்வேஷனை அக்செப்ட் பண்ணுது, டிஎம்கே வந்து அதை எதிர்க்கிறாங்க. ஆனால் அந்த விஷயத்தில் ஒரு அவங்கவுங்க நிலைப்பாடை எடுத்துட்டு ரெண்டு கட்சிகளும் ஓவராக தன்னைத்தானே சீண்டாமல் அந்த லக்ஷ்மணன் ரேகாவை மெயின்டைன் பண்ணணும். அதுதான் அலைன்ஸ்க்கு நல்லது, அதுதான் ரெண்டு கட்சிகளோட வெற்றிக்கு உதவும். ரெண்டு தொண்டர்கள் டிஸ்டர்ப் ஆகுறாங்கன்னா அந்த ரிசல்ட் வந்து நெகட்டிவாக போகும். இப்போ மாணிக்கம் தாகூர் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்லிகிட்டே இருக்கார், அந்த மதுரை வடக்கு தொகுதியில் நாங்கள் தான் கண்டெஸ்ட் பண்ணுவோம், அவர் பேசுனதுக்கு அவரை வந்து நடவடிக்கை எடுக்கலான்ட்டு ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்கிறாரு.
மாணிக்கம் அவர் வந்து ஒரே ஒரு முறை தான் சொன்னார். அதுக்கப்புறம் கட்சி அவங்கள வார்ன் பண்ணிட்டு அவர் கண்ட்ரோலில் இருந்துட்டார். ஆனால் மாணிக்கம் தாகூர் திரும்ப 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 இதை பேசிகிட்டு இருக்காரு. ஸோ மாணிக்கம் தாகூர் பேசுறதுக்கு டிஎம்கே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த ரைஸ் பண்ணால் அது என்னவா இருக்கும்? ஓகேவா? அது ஸோ காங்கிரஸ் தன்னை வந்து எந்த இடத்துல கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டால் நிறைய இடங்கள் இருக்குது. குறிப்பாக ஒரு கட்டுப்பாடு, ஒரு கட்சி தலைவர் கட்டுப்பாடு இல்லாமல் ஆளாளுக்கு ஒரு ஆங்கிளில் செயல்படுறதை வந்து டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லி அவங்க அடிக்கடி நழுவி போவாங்க. It is not a democracy, it is undisciplinary behaviour. ஓகேவா? இப்போ செல்வ பெருந்தகை ஒரு ஸ்டாண்டில் இருக்கார், ராகுல் காந்தி ஒரு ஸ்டாண்டில் இருக்கிறாருன்னா மேஜரான இஷ்யூஸில் அந்த ஸ்டாண்ட்ஸை தான் கட்சியில் உள்ள மற்ற எல்லாரும் எடுக்கணும். ஆர்எல்ஸ் அவங்களுக்கு டிஸ்ஒப்பீனியன் இருந்தால் அதை வந்து இவங்கக்கிட்ட ஒரு இன்டர்னல் ரூமில் தான் கன்வே பண்ணணுமே தவிர்த்திட்டு போகிற இடத்துலலாம் பேசி புகைச்சலை உண்டு பண்ணுறது ஒரு பாலிடிக்ஸ்க்கோ ஒரு கட்சிக்கோ அழகு கிடையாது. உதாரணத்துக்கு பிஜேபியில் எடுத்துக்கலாம். இப்போ அண்ணாமலை வந்து மாநில தலைவராக இருக்குமோ அவருக்கு ஏடிஎம்கே அலைன்ஸ் மேலேயோ எடப்பாடி மேலேயோ சுத்தமாக விருப்பம் கிடையாது. ஸோ அவர் வந்து லாஸ்ட் எலெக்ஷனில் சில தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு அலைன்ஸை பிரேக் பண்ணுறாரு. இப்போ திரும்ப ஏடிஎம்கேல அலைன்ஸ் வைக்கணும்னு நினச்ச உடனே பிஜேபி செஞ்ச ஒரு விஷயம், அண்ணாமலையை பதவியிலேருந்து தூக்குனாங்க மாநில தலைவர்லேருந்து. அண்ட் அண்ணாமலையை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. வெறும் மாநில தலைவர் பதவியிலேருந்து தூக்குனதோடு அவங்க நிப்பாட்டல, அண்ணாமலையை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலையை அதுக்கப்புறம் வாய் விடவே இல்லை. அவருக்கு டிசப்பாயின்மெண்ட் இருந்தால் கூட அவர் வாய்ஸாக கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரு. இதுதான் ஒரு கட்சியில் சேர்ந்து கட்சிக்கு கீழே நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கான அடையாளம். இப்படி நான் எனக்கு தோன்றதெல்லாம் நான் பேசுவேன்னா நான் கட்சியில் இருக்க முடியாது. கட்சிக்கு வெளியே இருந்து ஒரு ஆக்டிவிஸ்டாவோ இல்லை ஒரு அரசியல் விமர்சகர் அப்படிங்கிறாங்கல்ல நான் என்னன்னாலும் எனக்கு விருப்பமானதை பேசலாம். எப்படின்னா இப்போ நான் பேசுகிறோம்ல அந்த மாதிரி. ஸோ அதுதான் கரெக்ட். ஒரு பார்ட்டியோட ஐடியாலஜியை ஏற்றுக்கிட்டு அந்த பார்ட்டியில் உள்ள லீடரை தலைவராக ஏற்றுக்கிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களோட டிசிஷன் தான் நம்மளோட டிசிஷன். அதுவும் முக்கியமான விஷயங்கள்ல, கூட்டணி சார்ந்த விஷயங்கள்ல அதுக்கான மனநிலையை வளர்த்துக்கிறதுக்கான பக்குவம் இல்லாவிட்டால் கட்சியை விட்டு வெளியே போகலாம், அரசியல் பேசலாம், அரசியல் செய்யலாம். There are lot of options. திமுகக்கு காங்கிரஸ் தேவைப்படுறத விட காங்கிரஸுக்கு ஏன் திமுக தேவை அப்படின்னு கேட்டால் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. என்னென்ன பாயிண்ட்ஸ்னால், திமுகங்கிறது ஒரு மாநில கட்சி, திமுகவோட தேவை இல்லை திமுகவோட வெற்றிங்கிறது தமிழ்நாட்டுக்கு உட்பட்டது. தமிழ்நாட்டுக்குள்ள திமுக இப்போதைக்கு வலிமையான கட்சியாக இருக்குது. தமிழ்நாட்டிலே மிக வலிமையான கட்சியாக திமுக இருக்குது. அது கூட கூட்டணி கட்சிகள் இன்டாக்டாக இருக்கிறாங்க. அது போக ஒருவேளை காங்கிரஸ் வெளியே போகிறாங்கன்னா அதை மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களால அலைன்ஸ் பண்ண முடியும். ஆர் காங்கிரஸ்குள்ள ஒரு ஸ்பிளிட்டை உருவாக்கி மேஜர் லீடர்ஸை காங்கிரஸ் பக்கம் இழுக்கிறதுக்கான கெப்பாசிட்டியும் டிஎம்கேக்கு இருக்குது. ஸோ காங்கிரஸ்க்கு டிஎம்கேவோட நீட் அப்படிங்கிறது பெரிய அளவில் கிடையாது. அதை மீறி காங்கிரஸ் ஒன்றும் இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இல்லை, அவங்களுக்கு ஒரு மினிஸ்ட்ரி போயிடும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட உள்ள பவர் போயிடும் அப்படிங்கிறது கிடையாது. காங்கிரஸ் நேஷனல் லெவலில் ஒரு வீக் பொசிஷனில் இருக்காங்க. வீக் பொசிஷனில் இருக்கிற காங்கிரஸ்க்கு ஒரு பேக் போனால் ஒரு பவர்ஃபுல் பில்லராக இருக்கிறது டிஎம்கே. ஸோ அந்த அப்படியே அதை ரிவர்ஸில் பார்க்கும்போது காங்கிரஸ்க்கு ஏன் டிஎம்கே தேவைன்னா, இந்தியா கூட்டணின்னு ராகுல் காந்தி ஒரு விஷயத்த ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இந்தியா கூட்டணியில் உள்ள ஒரு மிக முக்கியமான கட்சியாக ஸ்டாலின் இருக்கார். அது போக ராகுல் காந்தியை பிரைம் மினிஸ்டராக ஃபஸ்ட்டாக முன்னிறுத்தினது வந்து ஸ்டாலின் தான். அது போக பிஜேபியை ஐடியாலஜிக்கலாக ஸ்ட்ராங்காக ராகுல் காந்தி எவ்வளோ ஸ்ட்ராங்காக எதிர்க்காரோ அதுக்கு ஈக்குவலாக எதிர்க்கிற ஒரே ஒரு கட்சினா அது எம்கே ஸ்டாலின் தான். அண்ட் மாநில அளவில் ஒரு கணிசமான ஒரு வெற்றியை வந்து ஒரு கடந்த காங்கிரஸ் வந்து படுதோல்வி அடைஞ்ச நேரத்தில் கூட ஒரு 10 எம்பிஸை டைரெக்டாக காங்கிரஸ்க்கு கொடுத்து அலைன்ஸாக ஒரு 40 எம்பிஸை உருவாக்குனது வந்து MK Stalin and DMK. So அந்த விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது காங்கிரஸ்க்கு தான் வந்து டிஎம்கேவோட நீடு இருக்குது. அதர் தென் 2029 எலெக்ஷன் வரும்போது காங்கிரஸ் பவர்ஃபுல்லாக இருக்கணும்னா அதுக்கு டிஎம்கே வந்து காங்கிரஸோட இருக்கணும். தேசிய அளவில் காங்கிரஸோட அரசியல் இருக்குது. காங்கிரஸோட அரசியல்ங்கிறது தேசிய அளவில் அரசியல் தான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது தான் மாநில அளவு. அந்த மாநில அளவுலையுமே தமிழ்நாடுங்கிறது லாஸ்ட் அண்ட் லீஸ்ட் ப்ரியாரிட்டி உள்ள ஒரு ஸ்டேட். அவங்க வந்து தன்னை வலுப்படுத்திக்க வேண்டிய இடங்கள்ங்கிறது ராஜஸ்தான், குஜராத், சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ்னு மேஜராக ஹிந்தி பெல்ட்டில் இருக்குது. அங்கே அவங்க ப்ராமினெண்ட்டாக இருக்கும்போது அவங்க அங்கே தான் ஃபஸ்ட்டு வளர்க்கறதுக்கு ட்ரை பண்ணணும். ஏன்னா அங்கே தான் பிஜேபி இருக்குது. இங்கே வந்து டிஎம்கே இருக்காங்க. டிஎம்கே வந்து அலைன்ஸ் ஆனாலும் காங்கிரஸ் கூட இருக்காங்க. ஸோ இங்கே வந்து காங்கிரஸை வளர்க்குறதுங்கிறது not a first step. Operation பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டி வந்து பாடி செக்கப் பண்ணணும். பாடி ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு நான் பாடி செக்கப் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. காங்கிரஸ் மற்ற ஸ்டேட்டில் தன்னை வளர்க்காம தமிழ்நாட்டில் வந்து வளர்ப்பேன் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் காங்கிரஸ் உணர்வாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக உணர மாட்டாங்க. ஏன்னா அதான் காங்கிரஸ். தமிழ்நாட்டில் இந்த எலெக்ஷன் எப்படி அப்ரோச் எப்படி இருந்ததுன்னா, டிஎம்கே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அலைன்ஸாக எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஒரு இன்டாக்டான அலைன்ஸாக இருந்துச்சு, ஒரு வெற்றி அலைன்ஸாக இருந்தது. பேரலாக ஏடிஎம்கே வந்து ஒரு அலைன்ஸே ஜெல் ஆகாமல் வீக்காக ஒரு எந்த கட்சியை சேர்க்கறது, சேர்த்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை ஒரு ஒரு ஜெல்லாகாத ஒரு ஃபீல் தான் இருந்துட்டு இருந்தது. ஆனால் காங்கிரஸ் வந்து அந்த ஒரு ஒரு மொமெண்டம்னு சொல்லுவாங்க, அப்படியான ஒரு பாசிட்டிவ் மொமெண்ட்ல இருந்தது. அதை மீறி ஸ்டாலின் வந்து ஓரளவுக்கு இருக்க நெகட்டிவ் ஆன்டி இன்கம்பன்சி எல்லாம் எப்படி ப்ரோ இன்கம்பன்சியாக மாற்றலான்னு சில சில விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் காங்கிரஸ் அது எப்படிடா நான் இருக்க கூட்டணி நல்லா இருக்கலாம், நான் இருக்க கூட்டணி எப்படா ஜெயிக்கலாம், பீகாரில் நாங்கள் எப்படி தோத்தோம், மற்ற ஸ்டேட்டில் நாங்கள் எப்படி தோத்தோம், அது மாதிரி தமிழ்நாட்டிலையும் தோத்தாதானே காங்கிரஸ்க்கு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு கொலப்படி பண்ணுறாங்க. டெய்லி டிஎம்கே காங்கிரஸ் அலைன்ஸை பற்றி நெகட்டிவ் நியூஸாக வர வைக்கிறாங்க. நெகட்டிவ் நியூஸ் ரெகுலராக வருதுங்கிறது அது பெர்செப்ஷனை சேஞ்ச் பண்ணும், பீப்புளை டிஸ்டர்ப் பண்ணும். ஓகே, இந்த அலைன்ஸில் ஏதோ டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, நம்ம வேறு ஏதாவது ஆப்ஷனை திங்க் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை கொடுக்கும். அதெல்லாம் தெரிஞ்சு ஏன் பண்ணுறாங்கன்னா, ஏன்னா அதான் காங்கிரஸ். ஸோ அவங்க இந்த மாதிரியான ஒரு சூப்பரான விஷயத்த பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ 5000 ருபீஸ் வந்து மகளிருக்கு கொடுத்துருக்காங்க. அது ஒரு அரசியலாக விமர்சிக்கப்பட வேண்டிய ஆக்ட் அது.
அப்பார்ட் ஃப்ரம் that, அது வந்து ஒரு பெரிய பூஸ்ட், அந்த அலைன்ஸ்க்கு பெரிய பூஸ்ட். ஒரு டிஎம்கேக்கு மட்டும் இல்லை, அலைன்ஸ்க்கே பெரிய பூஸ்ட். இப்போ காங்கிரஸ் எம்எல்ஏ ஒரு தொகுதியில் போய் கண்டெஸ்ட் பண்ணி பிரச்சாரம் பண்ணுறாரா, நாங்கள் 5000 ரூபா கொடுத்தோம், அடுத்து வந்தால் 2000 ரூபா மாதம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கலாம். ஏன்னா ஸ்டாலின் பண்ணுறதா அவங்க பண்ணுறதா சொல்லி அவங்க தாராளமாக கேட்கலாம். ஏன்னா அவங்க அலைன்ஸில் இருக்காங்க. அவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இந்த 5000 ரூபாய் கொடுத்ததை டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக போஸ்டர் அடித்து ஒட்டலாம். ஸ்டாலின் கூட ராகுல் இருக்கிற மாதிரி போஸ்டரை போட்டு எங்களோட ஆட்சி அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவாக அதை ப்ரொக்ளைம் பண்ணலாம். அது மூலமாக வந்து ஓட்டெல்லாம் அறுவடை பண்ணலாம். அப்படிலாம் பண்ணால் ஈஸியாக ஜெயிக்கலாம், ஒரு பாசிட்டிவ் வைப்லேயே இருக்கலாம். ஆனால் அப்படிலாம் நாங்கள் பண்ண மாட்டோம், ஏன்னா நாங்கள் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி அந்த 5000 ரூபாய் கொடுத்ததுனால ஜெயிக்க முடியாது, நாங்கள் இல்லைன்னா ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இதில் என்ன பிரச்சனைனா, செல்வ பெருந்தகையோ இல்லை ராகுல் காந்தியோ இந்த விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எதுவும் முயற்சி பண்ணுறாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா அவங்களும் காங்கிரஸ் தான். மாணிக்கம் தாகூர் மட்டும் காங்கிரஸ் இல்லை, செல்வ பெருந்தகையோ ராகுல் காந்தியோவும் காங்கிரஸ் தான். ஸோ அவங்களும் இந்த விஷயத்த கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோ கண்டுக்கிறதுக்கோ ரெடியாக இல்லை. So but at the end Stalin வந்து ரொம்ப மெச்சூர்டாக இதை ஹேண்டில் பண்ணுறாருன்னு தான் நான் பார்க்குறேன். இல்லாட்டி இவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுற மாணிக்கம் தாகூர் டிஸ்டர்ப் பண்ணும்போது அவர் வந்து இந்த கட்சியை இந்த அலைன்ஸை பிரேக் பண்ணுறதுக்கோ இல்லை ஹார்ஸாக வார்ன் பண்ணுறதுக்கோ ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்கலாம். பட் அவர் வந்து ரொம்ப தன்மையாக மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுறாரு. காங்கிரஸ் இனிமேலாவது டிஎம்கேவை விமர்சிக்காமல் பிஜேபி ஏடிஎம்கே விமர்சிக்கணும், அல்லது வாயை மூடிட்டு இருக்கணும், அல்லது தான் ஜெயிக்கிறதுக்கு தன்னால் எது பண்ண முடியும் அப்படிங்கிறத யோசிக்கணும். அதுதான் அவங்களுக்கு நல்லது, டிஎம்கேக்கு நல்லது, ராகுல் காந்திக்கு நல்லது. ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி காங்கிரஸ் ரோஸ்ட் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இன்னொரு ரோஸ்டோட சந்திப்போம். பாய்.